வள்ளலார் அவர்கள் அனைவருக்கும் கொடுத்து உதவினார், உணவு கொடுத்தார். ஆனால் அவரை வள்ளல் என்று தானே கூற வேண்டும், வள்ளலார் என்று ஏன் கூறுகிறார்கள்? நம்முடைய தமிழ் மரபிலே கூட முதல் ஏழு வள்ளல்கள், கடையேழு வள்ளல்கள், இடையேழு வள்ளல்கள் என்று வள்ளல்கள் என்று வள்ளல்களையே பெயரிட்ட போது ராமலிங்க அடிகளாருக்கு மட்டும் வள்ளலார் என்று பெயர் கொடுத்தார்கள். பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தான். ஆனால் அந்த பாரி அது வாடியது கண்டு தன்னுடைய தேரை நிறுத்திவிட்டு விட்டான். ஆனால் எங்கெங்கு முல்லை வாடியதோ, எங்கெங்கு அந்த செடி வாடியதோ அதை கண்டபோதெல்லாம் வாடியவர் வள்ளலார். உணவுகளை கூட எப்படியெல்லாம் கொடுக்க வேண்டும், அந்த உணவு எல்லோருக்கும் சென்று சேர வேண்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அப்படி கொடுத்து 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 தமிழிலே மரியாதை பன்மையாக ஆறையும் பெற்று இந்த உலகிலேயே வள்ளலார் என்று அழைக்கப்படுபவர் அவர் ஒருவர் தான். இப்பொழுது நம்முடைய மரபிலே வந்த வள்ளல்களையும் தாண்டி இவர் ஒன்றாக முழுமையாக அவரே நிற்கிறார் என்றால் அது வள்ளலாருக்கு மட்டுமே பொருந்தும். அந்த வள்ளலாரின் திருவடி வணங்கி இப்படிப்பட்ட